அன்பு சகோதர சகோதரிகளே, யோவேல் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராவது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆண்டவருடைய வசனம் எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. உனக்கு ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்ய போகிறார். சோர்ந்து போகாத. நீ சின்னவன் என்று, உன்னை தாழ்ந்தவன் என்று, உன்னை குறைவுள்ளவன் என்று எண்ணாத. ஆண்டவர் உன் கூட இருக்கிறார். ஆண்டவர் உன் பட்சத்தில் இருக்கிறார். யார் வேணாலும் உன்னை என்ன வேணாலும் நினைக்கட்டும். ஆண்டவர் சொல்றார், நான் பெரிய காரியங்களை செய்வேன் சொல்றார். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்கிறவரா இருக்கிறார். அவர் உன் வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்து முடிக்கிறவரா இருக்கிறார். ஆண்டவருக்கு பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரால ஆகாத காரியம், கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அவர் அப்படிப்பட்ட அதிசயமான தெய்வம். அவர் பெரிய காரியங்களை உனக்கு செய்வார். நேற்றைய தினத்துல இந்த விழுப்புரம் மாவட்டத்திலே ஊழியத்திற்காக நான் வந்திருந்தேன். நேற்றைய தினத்துல என்னிடத்துல பொருளாதாரங்கள் மிகவும் குறைவு. பணம் என்னிடத்துல கையில இல்லை. நாளைய தேவைகள் எப்படி சந்திப்பது, நாளைக்கு என்ன பண்ணுவது? ஒருவேளை சென்னை பட்டணத்துல இருந்தா நமக்கு நம்முடைய நம்முடைய இடமா இருக்கிற நாங்க நம்மளால பணம் ரெடி பண்ண முடியும். இங்கே என்ன செய்வது என்று நான் தவித்து கொண்டிருக்கிறேன். ஆண்டவருக்கு பிரியமானவர்களே, என்னுடைய பொருளாதார பிரச்சனைகளை கர்த்தர் பார்த்தார். என்னுடைய தேவைகளை ஆண்டவர் பார்த்தார். ஆண்டவர் என்ன செஞ்சாரு? அதிசயங்களை செய்தார். திடீரென்று ஒரு ஊழியக்காரர், ஒரு தேவ மனுஷன் எனக்காக இரண்டாயிரம் ரூபாய் அனுப்பி வைத்திருக்கிறார். இன்னும் நான் அவர்கிட்ட பேசக்கூட இல்லை. அதே போல ஒரு சகோதரன் எனக்கு ஒரு முந்நூறு ரூபாய் பணம் அனுப்பி வைக்கிறார். நான் யார்கிட்டையும் கேட்கல. எனக்கு தேவைன்றது கர்த்தருக்கு மட்டும்தான் தெரியும். என் கூட இருக்கிற டீமுக்கோ ஒரு வேளை என் கூட இருக்கிற ஊழியக்காரர்களுக்கு கூட தெரியாது. ஆனா கர்த்தருக்கு தெரியும். அன்பானவர்களே, திரும்ப ஒரு சகோதரி ஆயிரம் ரூபாய் அனுப்பி வைக்கிறாங்க. ஆண்டவருக்கு பிரியமான, கர்த்தரால எல்லாம் கூடும், கர்த்தரால எல்லாம் ஆகும். ஆண்டவர் வந்து அவரால முடியும். நீங்க அவரை நம்புங்க, அவர் மேல நம்பிக்கை வைங்க. இன்றைக்கு இந்த வேத வசனத்துல பார்க்கப்படும் பொழுது அந்த வசனத்துல அப்படி ஒரு காரியங்கள் இருக்கிறது. ஆண்டவர் எல்லாவற்றையும் உனக்கு செய்து முடிக்க போகிறார். கர்த்தர் இன்றைக்கு உன் வாழ்க்கையை அதிசயம் நடத்த போகிறார். ஆமேன். பிரைஸ்.